அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ajs ஆத்மா ஜீவா சரிரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க ajs அப்பா ஜோதிட சூத்திரம் ஜாதகம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகள் நாடி ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிட விதிகள் எந்த மாதிரியான விதிகளை கொண்டு அவை தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பா ஜோதிட சூத்திர விதிகளை நீங்கள் அறுபத்தி நான்கு விதிகளை படித்து தெரிந்து கொண்டால் நாடி ஜோதிடம் என்ன சொல்ல வருகிறது, நாடி நாடி ஜோதிட பலன்களை புரிந்து கொள்வது எப்படி, தெரிந்து கொள்வது எப்படி, பலனை தீர்மானிப்பது எப்படி என்ற உயிர்காரகத்துவ பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ இப்போ இந்த ஒரு ஜாதகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஜாதகத்துல இது ஒரு குழந்தையினுடைய ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப இந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ராகுனுடைய நாலாவது பாதத்தில் இருக்கிறார். அதாவது சுவாதி நாலாம் பாதத்தில் சந்திரன் இருக்கிறார் அப்படின்னு. மொத்தம் ராகு திசை என்பது பதினெட்டு ஆண்டுகள். இந்த பதினெட்டு ஆண்டை நாலா பிரிக்கும் போது நமக்கு ஒன்பது நாலரை அப்படின்னு வரும். அதுல நாலாம் பாதத்துல கொஞ்சம் கடைசியா போனதுனால இந்த குழந்தை பிறக்கும் போது ராகு திசையில நின்றது ரெண்டரை வருஷம் நின்று போச்சு. அப்ப ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது என்ன நடக்குதுன்னாக்கா ராகு திசையில் சந்திர புத்தியில் ஜனனம் அப்படின்னு இந்த ஜாதகம் இருக்குது. இப்ப ராகு திசையில் சந்திர புத்தியில் ஜனனமாக இருக்கும்போது அப்போ அந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய பலன்களை நாடி ஜோதிடத்தில் லக்னம் இல்லை, மற்றபடி மத பாவ பலன்கள் இல்லை எல்லாம் சொன்னாலுமே கூட இந்த ஜாதகத்திற்கு இந்த குழந்தை பிறந்து அதே ரெண்டரை ஆண்டுகள் இருக்கு இல்லையா, ராகு திசையில கடைசியா ரெண்டரை வருஷம் இருக்கு. அப்ப இந்த ரெண்டரை வருஷம் முடியறதுக்குள்ளார அந்த குழந்தையினுடைய மூணாவது வருஷத்திலேயே இந்த குழந்தையினுடைய தாய் மரணம் அப்படின்னு தவறி போய்விடுகிறார். அப்ப இந்த குழந்தைக்கு மூணாவது வருஷத்திலேயே தாய் தவறி போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கான விதி இந்த ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாடி ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னா பாவகாரகத்துவத்தை அது வலியுறுத்துவது இல்லை. அதே சமயத்துல கிரக காரகத்துவத்தை மையமாக கொண்டு பேசப்படக்கூடியது என்று பலராலும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு விதி நடக்கும் பொழுது அவர் வெறுமனே கிரக காரகத்தை கிரக காரகத்துவத்தை கொண்டு சொல்லுவது போல் நமக்கு தோன்றினாலும் கூட உண்மையாகவே அந்த விதியானது எப்படி நடந்தது, எப்படி நடந்திருக்க கூடும் அல்லது எப்படி நடந்திருக்கிறது என்பதை நாம் உற்று கவனித்தால், நாம் ஏற்கனவே பராசர முறையிலே நாம் சொல்லக்கூடிய அந்த விதிகளை இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கும் பொழுது அது பாவக்காரகத்துவம், ராசிக்காரகத்துவம், கிரகக்காரகத்துவம் என்பதை ஒன்றாக இணைத்து பலன் பார்க்க வேண்டும் என்ற நமது முனிவர்களுடைய கருத்தின்படி அப்பா ஜோதிட சூத்திரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு ஜாதகத்திலே மாரகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கூட என்ன செய்வார், எப்படி செய்வார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த ஜாதகத்திலே ராகு திசையிலே சந்திர புத்தி நடக்கும்போது இந்த குழந்தை பிறந்தது. நாடி ஜோதிடத்தினுடைய அடிப்படையான விதிகள் காரக கிரகங்களை கொண்டு பலன் கூறுவது அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ சந்திரன் என்றால் தாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இது ராகு திசை நடக்குது. தசாநாதனும் சந்திரனுக்கு லக்னத்துக்கு நம்ம எடுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னம் என்பது நாடி ஜோதிடத்திலே பேசப்படுவதில்லை என்று சொல்லுகிறார்கள். அதனால் நாம் லக்னத்தை விட்டுவிட்டு சந்திரனை எடுத்துக்கொள்வோம். தாய் என்றால் சந்திரன். அதனால் காரக கிரகமாகிய சந்திரன் நின்ற இடத்திலிருந்து எட்டாம் பாவமாகிய ஆயுள் ஸ்தானத்திலே, சந்திரன் நின்ற இடத்திலிருந்து எட்டாம் பாவமாகிய ஆயுள் ஸ்தானத்திலே, சந்திரனுக்கு ஆயுள் ஸ்தானத்திலே எட்டாம் பாவத்திலே ராகு நீச்சமாக இருக்கிறார். சந்திரன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராகுடைய நட்சத்திரத்திலே நாலாம் பாதத்தில் தான் இருக்கிறார். அப்ப ராகு திசை சந்திர புத்தி அப்படிங்கிறது சந்திரன் ராகு சாரம் ஏறினார், அதாவது நீச்சம் பெற்ற ராகு சாரத்தில் ஏறினார் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் இந்த சந்திரன் ராகு சாரம் ஏறியதோடு இல்லாமல் இந்த ராகு பாத்தீங்கன்னா சந்திரன் சாரம் ஏறினார் அப்படின்னு. அப்படியானால் இங்க பாருங்க, சந்திரன் ராகு, சந்திரன் ராகு, ராகு சந்திரன் செவ்வாய் ராகு, இந்த விதியில தான் இந்த ஜாதகம் இருக்கு. அதாவது ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன் சாரத்தில், அதாவது சந்திரனுக்கு மேலே ராகு இருக்கிறார், சந்திரனுக்கு கீழேயும் ராகு இருக்கிறார். ராகுவோ நீச்சம் பெற்ற ராகு, அவர் கீழேயும் இருக்கிறார் மேலேயும் இருக்கிறார். சந்திரனுக்கு இருபுறமும் பாப கிரகங்கள் இருந்தால் எப்படி பாபக்கத்திரி யோகம் என்று சொல்வோமோ அதே விதிதான் நாடி ஜோதிடத்திலும் கடைபிடிக்கப்படுகிறது. பலருக்கு இது தெரிந்தும் தெரியாமலும் இருக்கும். சந்திரன் ராகுசாரம் ஏறினார் என்பதை அனைவரும் கவனிப்பார்கள். அதே சமயத்தில் ராகு சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் ராகு சாரம் ஏறினார் அப்படிங்கும் பொழுது ராகு சந்திரனுக்கு கீழும் ராகு, சந்திரனுக்கு மேலும் ராகு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது நீச்சம் பெற்ற கிரகம், கீழேயும் நீச்சம் பெற்ற கிரகம், மேலேயும் நீச்சம் பெற்ற கிரகம். ஒரு நீச்ச கிரகத்தினுடைய ராகுனுடைய, அதாவது கர்மக்காரகன் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு ஜாதகத்திலே ஒருவர் மரணம் அடைய வேண்டும் என்றால் குளிகனை பார் என்பார்கள், ராகுவை பார் என்பார்கள், சந்திரனை பார் என்பார்கள், சனியை பார் என்பார்கள். எனவே சந்திரன் என்பது தாய்க்காரகம் என்ற காரணத்தினால் சந்திரனுக்கு கீழும் மேலும் ராகு, ராகு திசையில் சந்திர புத்தியில் ஜனனம். சரி, அதோட இந்த லக்னத்தை நாம போய் சேர்த்துக்கிறோம், அல்லது சந்திரனே எடுத்துக்கலாம். லக்னமே இல்லைன்னா கூட சந்திரன் அப்படிங்கிறது தாய்க்காரகம் அப்படிங்கிறதுனால சந்திரனையே லக்னமாக கொண்டு பார்த்தாலும் சந்திரனுக்கு எட்டில் ராகு அப்படிங்கிறதுனால சந்திரனுக்கு இரண்டு, சந்திரனுக்கு இரண்டு ஏழாம் பாவ அதிபதி தான் இந்த செவ்வாய். லக்னத்தை விட்டுடுங்க, சந்திரனையே லக்னமாக கொண்டுடுங்க. அப்போ சந்திரனுக்கு சந்திரன் என்ற ஸ்தானத்திற்கு இரண்டு ஏழு கூடியவர். அப்போ சந்திரனை லக்னமாக கொண்டால் இரண்டு ஏழாம் பாவாதிபதி மாரகாதிபதி. அந்த மாரகாதிபதியாகிய செவ்வாயும் கூட இந்த சந்திரனோடு சேர்ந்து பாருங்க, செவ்வாய் ராகு மூணாம் பாதம், சந்திரன் நாலாம் பாதம். சந்திரனும் செவ்வாயும் கூடிதான் இருக்காங்க. அதனால் ராகு திசை சந்திர புத்தியில் பிறந்தாலும், ராகு திசை சந்திர புத்தியில் தாய்க்கு மரணம் வராவிட்டாலும் கூட, அதை நோக்கி பயணிக்கிறார் என்றாலும் கூட, ராகு திசை செவ்வாய் புத்தி வந்தவுடன் லக்னத்திற்கு இரண்டு ஏழாம் பாவாதிபதி மாரகாதிபதியுடன் சேர்ந்த சந்திரன். எனவே அவர் சந்திரனும் செவ்வாயும் கூடி நீச்ச சாரத்தில் ஏறி அந்த ராகு மீண்டும் அப்போ இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ராகு சந்திரனும் செவ்வாயும் மத்தியில மேல ராகு. அப்போ சந்திரன் செவ்வாய், அப்போ மாரகாதிபதியினுடைய தொடர்பு. அப்போ ராகு திசை முடிவதற்குள், ராகு திசை சந்திர புத்தியில் ஒரு கால் அவர் தப்பித்தாலும், ராகு திசை செவ்வாய் புத்தி முடிவதற்குள், அந்த புத்தி முடிவதற்குள், அந்த தசா முடிவதற்குள் தாய்க்கு மரணத்தை தருகிறது. இது நீங்கள் ஒரு லக்னத்திற்கு இரண்டு ஏழாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா இப்ப சரம், திரம், உபயம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது சரராசி. இந்த சரராசிக்கு இரண்டு ஏழு கூடிய மாரகாதிபதி அந்த சந்திரனோடு சேர்ந்து நின்றான். ராகு திசை முடிவதற்குள் சந்திரனும் மாரகத்தை தருகிறார் என்றாலும் அங்கே மாரகாதிபதியும் உடன் இருப்பதால் ராகு திசை செவ்வாய் புத்தியிலும் மாரகத்தை தருகிறார். இது போல இந்த மாரகத்தை தருவதற்கு சந்திரனோ செவ்வாயோ வெறும் நீச்சசாரம் ஏறினால் மட்டும் மாரகத்தை தருவதில்லை என்பதை கடந்து கீழேயும் இந்த சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் கீழேயும் நீச்சம் பெற்ற ராகு, மேலேயும் நீச்சம் பெற்ற ராகு இருப்பதனால் சந்திரனும் செவ்வாயும் ராகுனுடைய பிடியிலே மாட்டிக்கொண்டிருப்பதால், அதாவது பாவ கத்திரி யோகம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருப்பதால் தாய்க்கு மாரகத்தை கொடுத்தது என்பதை நாம் நாடி ஜோதிடம் என்ன சொல்ல வருகிறது என்பதை இந்த வகையில் நாம் புரிந்து கொண்டால் அப்பா ஜோதிட சூத்திரமானது எப்படி விதிகளை கையாளுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஒரு கிரகம் நீச்சசாரம் ஏறினால் அதற்கு ஜீவன் இல்லை என்று சொல்கிறோம். கீழேயும் ஜீவன் இல்லாத கிரகம், மேலேயும் ஜீவன் இல்லாத கிரகம், ஜீவன் இல்லாத கிரகத்தினுடைய இடையிலே செவ்வாயும் சந்திரனும் மாட்டிக்கொண்டார்கள். அதிலே தாய் காரகமாகிய சந்திரன் நேரடியாக ராகு சாரத்திலே அந்த சந்திரனுடன் கூடிய செவ்வாய் இந்த லக்னத்திற்கும் அல்லது சந்திரனுக்கும் இரண்டு ஏழு கூடிய மாரகாதிபதியால் வந்ததால் ராகு திசை செவ்வாய் புத்தியிலே தாய்க்கு மாரகத்தை கொடுத்தது என்ற என்ற வகையிலே நாடி ஜோதிடத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தி, இனி வரக்கூடிய காலங்களிலே கூட நாடி ஜோதிட விதிகளின் அடிப்படையில் பலன்களை எப்படி சொல்லுகிறார்கள், எப்படி எடுப்பது, எப்படி நடக்கிறது என்பதை நாம் எளிய மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அவை விளக்கிச் சொல்வதற்கு அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீராவை கொண்டு விளக்க இருப்பதால் தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். அப்பா ஜோதிட சூத்திர விதிகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் மூன்று நிலைகளில் நடக்கிறது. எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வகுப்பு மேல்நிலை வகுப்பு என்று நாம் சொல்லுகிறோம். அடிப்படையை படித்துவிட்டு அதை படித்தால் எந்த ஜாதகத்தை போட்டாலும் துல்லிய பலன்களை நீங்களே தெரிந்து உணர்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அப்பா ஜோதிட சூத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.